Hello friends, welcome to Nandhini vlog. இன்றைக்கி நம்ம வந்து முருங்கைக்கீரை செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கருஞ்சீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. கடலப்பருப்பு, கொஞ்சம் லைட்டாக உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு 7 பல் பூண்டு. இப்போ நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்குனதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதோட நான் வந்து கல்லுப்பு சிட்டிக்கு ஆட் பண்ணுறேங்க. நல்லா வதக்கிடலாம். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணுறேன். தேங்காய் ஆட் பண்ணுறேங்க. தேங்காய் துருவி வச்சது. இதை நான் மிக்சியில் தான் நான் துருவிட்டேன். இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் தான் ஆட் பண்ணிக்கலாங்க. முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம இதை நல்லா வதக்கிடலாம். வாட்சிங், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நந்தினி vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.